Praise the Lord. இன்றைய ஜீவ அப்பம் ரோமர் 10ஆம் அதிகாரம் 19, 20, 21 வசனங்கள். இஸ்ரவேலர் அதை அறியவில்லையா என்று கேட்கிறேன். அறிந்தார்கள். முதலாவது மோசே, எனக்கு ஜனங்கள் அல்லாதவர்களை கொண்டு நான் உங்களுக்கு எரிச்சல் உண்டாக்குவேன், புத்தியீனம் உள்ள ஜனங்களாலே உங்களுக்கு கோபமூட்டுவேன் என்றான். அல்லாமலும் ஏசாயா, என்னை தேடாதவர்களாலே கண்டறியப்பட்டேன், என்னை விசாரித்து கேளாதவர்களுக்கு வெளியரங்கமானேன் என்று தைரியம் கொண்டு சொல்கிறான். இஸ்ரவேலரை குறித்தோ கீழ்ப்படியாதவர்களும் எதிர்த்து பேசுகிறவருமாயிருக்கிற ஜனங்களிடத்திற்கு நாள் முழுதும் என் கைகளை நீட்டினேன் என்று அவன் சொல்லியிருக்கிறான். அல்லேலூயா. பாருங்க, இப்படி இருக்க அவர்கள் கேள்விப்படவில்லையா என்று கேட்கிறேன். கேள்விப்பட்டார்கள். அவைகளின் சத்தம் பூமி எங்கும், அவைகளின் வசனங்கள் பூச்சக்கரத்து கடைசி வரைக்கும் செல்கிறதே என்று நாம் நேற்றைய தினத்தை தியானித்தோம். பாருங்க, ஆண்டவர் இயேசு கிறிஸ்துவை இஸ்ரவேலர் அறியவில்லையா என்று கேட்கிறேன் அப்படின்னு சொல்லும்போது அறிந்தார்கள். இஸ்ரவேலர்கள் ஆண்டவரை அறிந்தார்கள். முதலாவது மோசே என்ன சொல்றாரு? எனக்கு ஜனங்கள் அல்லாதவர்களை கொண்டு நான் உங்களுக்கு எரிச்சல் உண்டாக்குவேன், புத்தியீனம் உள்ள ஜனங்களாலே உங்களுக்கு கோபம் ஊட்டுவேன் என்று மோசே சொல்வதை பார்க்கிறோம். இன்னும் அல்லாமலும் ஏசாயா சொல்றாரு, என்னை தேடாதவர்களாலே கண்டறியப்பட்டேன். ஏசாயா அவர் சொல்றாரு, என்னை தேடாதவர்களாலே கண்டறியப்பட்டேன், என்னை விசாரித்து கேளாதவர்களுக்கு வெளியரங்கமானேன் என்று தைரியமாய் சொல்கிறான். இன்னும் இஸ்ரவேலரை குறித்தோ கீழ்ப்படியாதவர்களும் எதிர்த்து பேசுகிறவர்களுமாய் இருக்கிற ஜனங்களிடத்திற்கு நாள் முழுதும் கைகளை நீட்டினேன் என்று அவன் சொல்லியிருக்கிறான் என்று பாருங்க. இந்த வேத வசனங்களெல்லாம் பார்க்கும்போது ஆண்டவரை அறிந்தவர்கள், கேள்விப்பட்டவர்கள் அவர்கள் சொல்லுகிற வசனத்தை நாம் இப்போது பார்த்தோம். மோசே, ஏசாயா, இன்னும் இஸ்ரவேலரை குறித்து நாம் ஆண்டவரை அறிந்திருக்கிறோம், ஆண்டவர் அன்பை ருசித்திருக்கிறோம். கர்த்தர் நல்லவர், அவர் கிருபை என்றும் உள்ளது. கர்த்தர் நல்லவர் என்பது ருசித்து பாருங்கள், அவர் மேல் நம்பிக்கை இருக்கிறவர்கள் பாக்கியவான்கள். நாம் ஆண்டவர் அன்பை ருசித்திருக்கிறோம். அவர் எவ்வளோ நல்லவர், வல்லவர். அவர் நம்மளுடைய பாவங்களை அவர் சிலுவையிலே, கல்வாரி சிலுவையிலே அவர் சுமந்தார். அவருடைய விலையேற்பட்ட இரத்தத்தினாலே நம்மளை கழுவி பரிசுத்தப்படுத்தியிருக்கிறார். பாவ மன்னிப்பின் நிச்சயத்தை பெற்றிருக்கிறோம். நாம் ஆண்டவரை அறிந்திருக்கிறோம். நான் அறியாதவர்களுக்கு நாம் எப்படி வெளிப்படுத்துகிறோம், எப்படி வெளிப்படுத்துகிறோம், எப்படி சாட்சியாக நடக்கிறோம்?
பாருங்க, மோசே, ஏசாயா, இஸ்ரவேலர்கள் இவர்களெல்லாம் எப்படி நடந்து கொண்டார்கள்? நாம் கிறிஸ்துவை பிரதிபலிக்கிற மாதிரி இருக்கிறோமா? நாம் அறிந்திருக்கிறோம் என்றால், தேவனை பற்றி நாம் கேள்விப்பட்டிருக்கிறோம், தேவனை பற்றி நாம் அறிந்திருக்கிறோம் என்றால் நம்மிடம் சாட்சி இருக்கிறதா? நாம் மற்றவர்கள் நம்மளை காணும்போது கிறிஸ்துவை காண்கிறார்களா? நம்மளுடைய ஆட்டிடியூட் எப்படி இருக்கிறது? நம்முடைய சுபாவங்கள் எப்படி இருக்கிறது? நாம் அவருடைய சுபாவத்தை நாம் வெளிப்படுத்துகிறோமா? நம்மளை நாம் ஆராய்ந்து பார்ப்போம். இந்த நாளில் இந்த சிந்தையோடு நம்மளுடைய வாழ்நாட்களில் ஒரு நாளை ஆண்டவர் கூட்டி கொடுத்திருக்கிறார். இந்த புதிய நாளைக்காய் நன்றி சொல்லி ஆண்டவர் நோக்கி பார்த்து ஜெபிப்போம். அன்பும் இரக்கம் நிறைந்த பரம தகப்பனே, உம்மை நன்றியோடு துதிக்கிறோம் ஐயா, ஸ்தோத்தரிக்கிறோம். இந்த 2025 வருடத்தின் ஆண்டவரே ஆகஸ்ட் மாதம் ஆண்டவரே 7ஆம் தேதியை காண கிருபை செய்த தேவனே, உமக்கு கோடானு கோடி ஸ்தோத்திரம் ஐயா, நன்றி தகப்பனே. அப்பா ஸ்தோத்திர கர்த்தா, இந்த வேத வசனத்தின் மூலம் எங்களோடு நீர் இடைப்பட்டீர் ஆண்டவரே. அப்பா நாங்கள் உம்மை அறிந்திருக்கிறோம், உம்மை கேள்விப்பட்டிருக்கிறோம், உம்முடைய அன்பை ருசித்திருக்கிறோம் ஆண்டவரே. அப்பா ஆண்டவரே, எங்களை காண்கிறவர்கள் உம்மை காண வேண்டும் ஆண்டவரே. நாங்கள் ஆண்டவரே உம்மை பிரதிபலிக்கிறவர்களாக உம்முடைய சுபாவத்தை நாங்கள் வெளிப்படுத்தும்படியாக ஆண்டவரே அப்பா நாங்கள் சாட்சியாய் நடப்பதற்கு அப்பா நீர் எங்களுக்கு பலனை சத்துவத்தை தருவதற்கு நன்றி செலுத்துகிறோம் ஆண்டவரே. இந்த வீடியோவை கேட்டுக்கொண்டிருக்க பார்த்து கொண்டிருக்கிற ஒவ்வொருவரோடும் அடிமை என்னோடும் ஆவியானவர் இந்த வசனத்தின் மூலம் நீர் இடைப்பட்டதற்காய் நன்றி செலுத்துகிறோம். இந்த புதிய நாளுக்காய் ஸ்தோத்திரம். இந்த புதிய நாளில் கைட்டு செய்கிற எல்லா வேலைகளும் ஆசீர்வதிங்கப்பா, பலப்படுத்துங்க. அதிகாலை தேடுகிறவர்கள் என்னை கண்டடைவார்கள் கண்டடைவார்கள் என்று சொல்லியிருக்கிறார் ஆண்டவரே. காலைதோறும் உம்முடைய கிருபைகள் புதிதாக இருக்கிறது என்று சொல்லியிருக்கிறார் ஆண்டவரே. அதிகாலையில் உம்மை தேடுகிறவர்களாக ஆண்டவரே உம்மை கண்டடைய ஆண்டவரே உமக்குள்ளே பலப்பட உம்முடைய புதிய கிருபை பெற்றுக்கொண்டு இந்த புதிய நாளில் உமக்காக சாட்சியாய் ஓட உழைக்க பலன் தருகிறதுக்காய் ஸ்தோத்திரம். இந்த நாளைக்கு விரோதமாக, இந்த ஜெபத்திற்கு விரோதமாக, எங்கள் ஒவ்வொருக்கு விரோதமாக செயல்படுகிற எல்லா சத்துருவின் கிரிகளை நசரேயனாகிய இயேசு கிறிஸ்துவின் வல்லமையுள்ள நாமத்தினாலே கடிந்து துரத்தி அப்புறப்படுத்துகிறேன். அல்லேலூயா. சமாதான தேவன் தெய்வீக சமாதானத்தில் நாங்கள் நடத்துகிறதுக்காய் ஸ்தோத்திரம். உமக்கே துதி கன மகிமையெல்லாம் செலுத்துகிறோம். இயேசு கிறிஸ்துவின் நாமத்தினாலே ஜெபிக்கிறோம் ஜீவனுள்ள எங்கள் நல்ல பிதாவே, ஆமேன், ஆமேன்.